இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம இலக்கியாவோட சூழ்ச்சினால இந்த அஞ்சலியோட சுயரூபமும் நம்ம பைரவியோட சுயரூபமும் கையும் களமாக நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ரோடுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு கோர்ட்டில் கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே தான் நல்லவன், அவனுக்கு வந்துட்டு ஜாமீன் கிடச்சிரும்னு ரொம்பவே நம்பிக்கையோட இந்த பைரவியும் அஞ்சலியும் துடியாக துடிச்சாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை இப்போ தாங்க ஒட்டு மொத்தமாக இந்த நாகு வந்துட்டு கோர்ட்டில் எல்லார் மத்தியில் சொன்னாங்க. ஐயா என்னை மன்னிச்சிருங்க, உண்மையிலேயே வந்துட்டு கௌதம் சாருக்கும் கார்த்திகை கடத்தினத்துக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, இந்த எஸ்எஸ்கே தான் திட்டம் போட்டு பணத்தை கொடுத்து எனக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ண சொன்னாங்க, உண்மையிலேயே வந்துட்டு கௌதம் சார் காப்பாற்ற தான் வந்தாங்க அப்படின்ற உண்மையை சொன்னதுமே எல்லாருமே துடி துடிச்சு போயிட்டாங்க. ஏன்னா பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவாங்க. ஒரு பக்கம் இந்த தக்ஷாசினி இருந்துக்கிட்டு எனக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு பொய்யை நீ மறைச்சிருந்தா தயவு செஞ்சு சொல்லிவிடு, அந்த உண்மை மட்டும் எனக்கு தெரிய வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக மனுஷியாகவே இருக்க மாட்டேன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த கார்த்திகை வந்துட்டு திட்டம் போட்டு இந்த அஞ்சலி ஏமாத்தினது கண்டிப்பாக நம்ம கார்த்திகையால் ஒரு செகண்ட் கூட ஏற்றுக்க முடியலைங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு எப்படியாச்சும் இலக்கியாவை பழி வாங்கணும், அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு அங்கீகாரத்தில் நான் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு காரணத்தினால தாங்க இந்த கார்த்திகை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பக்கம் இழுத்துட்டு எல்லா பொய்யுமே வந்துட்டு உண்மை மாதிரி நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதும் நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு உடனே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி என் மூஞ்சிலே முழியாத, தயவு செஞ்சு போயிடு, கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து என்ன ஒன்றுனா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலிக்கு வந்துட்டு எதுக்கு தான் இப்படி ஒரு எண்ணம்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா அதே வீட்டில் தான் நம்ம இலக்கியாவும் இருக்காங்க, நம்ம ஜானகியம்மாவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு மனசாட்சி கூட துளி அளவு கூட வந்துட்டு நம்ம அஞ்சலிக்கு கிடையாதுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இலக்கியாவை வீட்டு விட்டு கௌதமை விட்டு பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பைரவி அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நான் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தேன், இந்த இலக்கியா வந்துட்டு எப்போ கால் எடுத்து வச்சாலோ அப்போலேருந்து என் நிம்மதியே போயிடுச்சுன்னு ஒரு பக்கம் இந்த தக்ஷாசினிக்கு பயங்கரமான உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு இப்போ எஸ்எஸ்கேவுக்கு சாதகமாக வந்துட்டு அமையலைங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நினச்ச மாதிரி தாங்க இந்த ஒரு எபிசோடு போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த நாவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக விடுதலை கிடைக்கணும் அப்படின்றத தாண்டி நாவுக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் இந்த எஸ்எஸ்கே கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்திக் வந்துட்டு கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு செகண்ட் கூட அந்த ஒரு வீட்டில் இருக்க போகிறது கிடையாதுங்க. அவங்களுடைய நடவடிக்கையும் சரி, அவங்களுடைய பழக்க வழக்கமும் சரி, எல்லாம் தெரிஞ்ச அப்புறம் கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் உங்கள் கூட இருக்க போகிறதில்ல, இதுக்கு மேலே ஏதாச்சும் என்னை தொந்தரவு பண்ணால் கண்டிப்பாக நான் போலீஸ்கிட்ட போக போகிறேன்னு அவ்வளோ உறுதியாக சொல்லிவிட்டு திரும்ப நம்ம கௌதமோட வீட்டுக்கே நம்ம கார்த்திக் வரணும் வரப்போகிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம அஞ்சலியோட வாழ்க்கை தாங்க ஒரு முற்றுப்புள்ளி அமைய போகுது. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.